வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் செங்கோட்டை பகுதியினுடைய முக்கியமான கோரிக்கைகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் செங்கோட்டை பகுதி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, செங்கோட்டையிலிருந்து ஒரு ட்ரெயின் வேணும், அதுவும் பயணிகள் ரயிலாக வேணும், அதுவும் சேலம் வரைக்குமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஏன் செங்கோட்டையிலிருந்து ஈரோடுக்கு தான் ஒரு ட்ரெயின் இருக்கே அப்படின்னு கேட்கலாம். செங்கோட்டையிலிருந்து அந்த ரயிலானது கிளம்பி திருநெல்வேலி போய் திருநெல்வேலியிலிருந்து விருதுநகர் வழியாக மதுரை, திண்டுக்கல், திண்டுக்கல்லிருந்து ஈரோடுக்கு போய்கிட்டு இருக்கு. இது செங்கோட்டையிலிருந்து காலையில் கிளம்பி திரும்பவும் இரவு செங்கோட்டைக்கு வரும் விதத்தில் இருக்குது. ஆனால் இதற்கு எதிர் திசையில் சேலத்தில் இருந்து காலையில் புறப்படக்கூடிய ரயில் ஈரோடு வராமல் சேலத்தில் இருந்து நாமக்கல், நாமக்கல்லிருந்து கரூர், திண்டுக்கல், திண்டுக்கல்ல இருந்து மதுரை, விருதுநகர் வரைக்கும் வந்துட்டு விருதுநகர்லேருந்து சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில் வழியாக இந்த ரயிலானது செங்கோட்டைக்கு வேண்டும். அதே மாதிரி செங்கோட்டையில் இருந்து பிற்பகலில் கிளம்பி இரவு நேரத்தில் சேலம் செல்லக்கூடிய இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலாக வேண்டும் அப்படிங்கிறது தான் செங்கோட்டை மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களினுடைய கோரிக்கை மட்டுமல்ல, சேலம் பகுதி மக்களினுடைய கோரிக்கையும் அதுதான். இந்த இரண்டுமே முக்கியமான பகுதிகளாக பார்க்கப்படுகிறது. அதிகப்படியான மக்கள் வேலை, வணிகம் இந்த மாதிரியான காரணங்களுக்காக சேலம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வேலை பார்க்குறத நம்மளும் பார்க்குறோம். அதே மாதிரி சுற்றுலா செல்பவர்கள் சேலத்திலிருந்து குற்றாலம் இந்த மாதிரியான பகுதிகளுக்கு போகணும் அப்படின்னா டைரெக்டாக அவங்களுக்கு ட்ரெயின் கிடையாது. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா செங்கோட்டையிலிருந்து சேலத்துக்கு ரயிலே கிடையாதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஏன்னா செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் சென்னை வரைக்குமே செல்லக்கூடிய ரயில்கள்லாம் இருந்தாலுமே சேலத்தை கவர் பண்ணுற வகையில் ஒரு ரயில் கூட இல்லை அப்படிங்கிறது தான் இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் ஆதங்கமாக இருக்கிறது. இப்போது எல்லாமே மின்மயமாக்கப்பட்டு விட்ட பாதை தான். அதனால் அழகாக ரயில் போக்குவரத்து அப்படிங்கிறது துவங்கலாம். அதுவும் பயணிகள் ரயிலை இயக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கிறது. ரயில்வே நிர்வாகம் மனசு வச்சாங்கன்னா நிச்சயமாக நடக்கும். அதிக வருமானம் தரக்கூடிய ரூட் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ரயில்வேவுக்கும் தெரியும். ஆனால் அது எப்போ தான் அமல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறது தான் தெரியலை. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.